அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா சோளம் விதைப்புக்காக நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த சோளம் பார்த்திங்கன்னா மாசிப்பட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதனால் நாங்கள் மாசிப்பட்டத்தில் இந்த சோளம் விதைக்க போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா வெள்ளை சோளம். இந்த வெள்ளையிலேயே பார்த்திங்க அப்படின்னா 60ஆம் சோளம் நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறது. இது வந்து 60 நாள்லேயே நமக்கு வந்து பயிராக கிடச்சிரும். அதனால் இது 60ஆம் சோளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயே கரட்டு வெள்ளை சோளம்னு ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா 3 மாதம் ஆகும். கருது நம்ம வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு 10-20 நாட்கள் கழித்து தான் அதை அறுவடை பண்ண முடியும். எங்களுக்கு ஷார்ட் டேர்ம் டியூரேஷனில் வேணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த தடவை வந்து 60ஆம் சோளத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்து விதை பண்ணிகிட்ருக்குறோம். விதைப்புன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதை வந்து நல்லா வீசி விட்டு விதைக்கணுங்க. இப்படி விதைக்கும் பொழுது தான் அது சீரான இடைவெளியில் போய் விழுகும். இதை விதைச்சதுக்கு அப்புறமா திரும்ப ரொட்டவேட்டரில் வந்து நாம் மேலே ஓட்டி கொடுப்பாங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா மண்ணும் சோளமும் நல்லா மிக்ஸ் ஆகி சோளங்கள்லாம் மண்ணுக்கு அடியில் போயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம மேலே பாத்தி மாதிரி பிடிச்சோம்னா தண்ணி பாய்ச்சிக்க முடியும். இதை வந்து நம்ம நீர் பாசனம் பார்த்திங்கன்னா 8 நாளைக்கு ஒரு தண்ணி விட்டாலே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இதை பற்றி அடுத்தடுத்த காணொளிகள் நான் வெளியிடுறேங்க. இதுக்கு வந்து உர மேலாண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடியை தொழு உரம் கொடுத்துருந்தோம்னா அதுவே போதுமானதாக இருக்கும். நான் அதுக்கடுத்தது அமிர்த கரைசல் ஜீவாமிர்தமும் இதுக்கு அடி உரமாக நான் வந்து எப்படி டெய்லியும் தண்ணி பாய்ச்சும் போது கொடுக்குறேங்கிறத கண்டிப்பாக வீடியோவில் நான் பதிவிடுறேன். இப்போ சோளம் விதைச்சி முடிச்சாச்சு. இப்போ ரொட்டவேட்டரில் ரொம்ப ஸ்லோவாக அதை அப்படியே உள்ளே கலக்கி விட்டுட்டே போவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த கொக்குலாம் இங்கே என்ன வேலை பார்த்துட்ருக்குறாங்கன்னா அதுக்கு ஏதாவது இறை கிடைக்குமான்னு காலையிலேயே அவங்களும் வேலைக்கு வந்த மாதிரி பார்த்துட்டு அதுங்க இறை சாப்பிட்டு போடுறாங்க. பாருங்கள் எவ்வளோ கொக்கு அழகாக தெரியுதுன்னு சொல்லிட்டு. இன்னும் பனித்துளி கூட மறையலைங்க. நாங்கள் அதுக்குள்ளே வந்து தோட்டத்து வேலைக்கு வந்தாச்சு. இதில் வந்து நம்ம சொட்டு நீர் போடுறவங்க அப்படியே ஓஸ் இழுத்து விட்டுருவாங்க. இல்லை நம்ம பாத்தி பிடிச்சி தண்ணி விட்றனாலும் பாத்தி பிடிச்சி தண்ணி விட முடியும். நம்ம காட்டில் நடக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே மெத்து மெத்துன்னு மெத்த மாதிரி இருக்குது. நடக்கிறதுக்கு அப்படியே ஆசையாக இருக்குதுங்க. ரோட்டவேட்டர் போட்டு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக உழுது விட்டுருவாங்க. அடுத்தது பாத்தி பிடிச்சிட்ருக்குறாங்க. இந்த பாத்தி பிடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நல்லா அழகாக வந்து அடியில் இருக்கிற சோளம் மேலே வராத அளவுக்கு மண்ணை லைட்டாக எடுத்து அதை ஒரு பாத்தி மாதிரி அவங்க போடணும். சும்மா நம்ம ஏனோ தானோன்னு நானும் மம்முட்டி எடுக்கிறேன் போய் நானும் காட்டில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த வேலையை அனுபவம் இல்லாமல் கண்டிப்பாக பண்ண முடியாதுங்க. விவசாயத்தில் கற்றுக்கலாம் சில விஷயங்களை. இந்த.